அஞ்சனை பெட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது மகாலட்சுமி. ஸோ நான் வந்து என்னென்னா இந்த அஞ்சனை பெட்டியவே நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சுருக்க மாட்டேன். அஞ்சனை பெட்டியுமே என்கிட்ட வந்து பித்தளையில் தான் இருக்குது. பித்தளையில் ஈயம் பூசினது தான். அஞ்சனை பெட்டியில் நம்ம வைக்க வேண்டிய பொருள்கள் என்னென்னா, எப்போவுமே உங்கள் அஞ்சனை பெட்டி முழுக்க நிறைவாக.
நான் வச்சு
நான் வந்து இதே மாதிரி இந்த அஞ்சனை பெட்டியில் எப்படி இந்த தாளிக்கிற சாமானெல்லாம் வச்சுருக்கிறேனோ அதே மாதிரி இன்னொரு அஞ்சனை பெட்டி ரெண்டு வச்சுருக்கேன். இந்த ஐந்து பொருட்களும் கிரகங்களை சார்ந்தது.
வந்து இது
எப்போவுமே நம்ம நிரப்பி தான் வச்சுருக்கணுமே தவிர இது கொஞ்சம் காய் ஒரு ரொம்ப ஒன்றுமே இல்லாமையோ இல்லை வந்து தொடச்சோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கவே வைக்காதீங்க.
அஞ்சனை பெட்டி
வந்து அன்னபூரணி மாதிரி நம்ம மகாலட்சுமி மாதிரி. ஸோ கிச்சனில் வந்து மெயினாக அஞ்சனை பெட்டி தான் முக்கியமான ஒன்று. aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். நான் நிறைய பேருக்கு thank பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து இதுக்கு முந்தின பதிவுகளில் நான் சொல்லியிருந்தேன். ஸ்ரீவித்யாட்ட நான் கேட்டேன், நீங்கள் எங்கேருந்து ஸ்ரீவித்யா இப்படிலாம் கொஸ்டின்ஸ் கொண்டு வரீங்க, எல்லோரும் ஸ்ரீவித்யாவுக்கு thank பண்ணுங்கன்னு. ஸோ கமெண்ட்டில் பார்த்தேன் நிறைய பேர் thank போட்டிருந்தீங்க. ஸ்ரீவித்யா மேம் உங்கள் குரல் நல்லாயிருக்கு அப்படின்னு ஒருத்தங்க போட்டிருந்தீங்க. ஸ்ரீவித்யா மேம் உங்கள் முகத்தை காமிங்க அப்படின்னு ஒருத்தங்க போட்டிருந்தீங்க. So I'm so happy நீங்கள் வந்து ஸ்ரீவித்யாவை அப்ரிஷியேட் பண்ணி நீங்கள் போட்டிருந்ததுங்கிறது எல்லாருக்கும் என்னுடைய பணிவான நன்றிகளை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த பதிவில் எனக்கு கொடுத்துருக்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சரை பெட்டி பற்றி கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே இந்த பதிவை முன்னாடி போட்டிருக்கேன். எனக்கு இந்த சேனலில் போட்டிருக்கேன்னா இல்லை வேறு ஏதாவது சேனலில் நான் பேசுகிறேன்னான்னு எனக்கு நினைவு இல்லை. பட் அஞ்சனை பற்றி அஞ்சனை பெட்டியை பற்றி நான் பேசியிருக்கேன். அஞ்சனை பெட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது மகாலட்சுமி. ஸோ நான் வந்து என்னென்னா இந்த அஞ்சனை பெட்டியவே நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சுருக்க மாட்டேன். நான் வந்து பித்தளையில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்ரீவித்யா ஒரு தடவை என்னோடய பித்தளை பாத்திரம் எல்லாமே வந்து ஷூட் பண்ணி போட்டாங்க. நான் முக்கால்வாசி சமைக்கிறது பார்த்திங்கன்னா பாரம்பரிய அந்த பாத்திரங்கள் தான். மண் சட்டி, கல் சட்டி, இரும்பு வாணலி, அப்புறம் வந்து ஈய சம்புல ரசம், இந்த மாதிரி தான் நான் சமைக்கிறது உண்டு. அண்ட் என்கிட்ட நிறைய வெண்கல பாத்திரம் இருக்குது. நான் வெண்கலத்தில் தான் பொதுவாகவே சமைப்பேன் நான். ஸோ இந்த அஞ்சனை பெட்டியுமே என்கிட்ட வந்து பித்தளையில் தான் இருக்குது. பித்தளையில் ஈயம் பூசினது தான் நான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சுருந்தேன். அப்புறம் அந்த எனக்கு தெரிஞ்சவங்க வந்து சொன்னாங்க, அது இரும்பு சனி. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு அவங்க வந்து ஒரு நிறைய வேதம் படித்தவங்க. அப்போ அவங்க வரும்போது சொல்லும்போது, நீ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரொம்ப யூஸ் பண்ணாத, இரும்பு வந்து சனீஸ்வரனோட இது, ஸோ பித்தளை வந்து நீ பண்ணு, பித்தளையில் ஈயம் பூசினதில் நீ நம்ம சமைக்க வேண்டிய பொருள் வச்சு சமைச்சா அது செவ்வாயினுடைய இது ப்ளஸ் உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் உடனே அப்புறம் மாற்றிட்டேன். அப்புறம் பித்தளையில் தான் நான் வாங்கி வச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா பித்தளை தான் திரும்பி ட்ரெண்டிங்கில் இருக்குது. பித்தளையில் ஈயம் பூசினது. அப்போ இப்போ இந்த அஞ்சனை பெட்டியில் நம்ம வைக்க வேண்டிய பொருள்கள் என்னென்னா, எப்போவுமே உங்கள் அஞ்சனை பெட்டி முழுக்க நிறைவாக இருக்கணும். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, அப்புறம் மிளகு, சீரகம். ஸோ இந்த அஞ்சும் கண்டிப்பாக நம்ம வச்சுருப்போம். நான் வந்து வச்சுருக்கிறது ஏழு இது வச்சுருக்கேன் பெருசு. ஸோ அதில் நான் வந்து காஞ்ச மிளகாவையும் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு தாளி வெந்தயமும் காஞ்ச மிளகாவும் எக்ஸ்ட்ரா இருக்கும் என்னோடதில். ஸோ இது ரெண்டும் எனக்கு தாளிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அஞ்சு வச்சுருக்கீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம் இந்த அஞ்சும் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். நான் வந்து இதே மாதிரி இந்த அஞ்சனை பெட்டியில் எப்படி இந்த தாளிக்கிற சாமானெல்லாம் வச்சுருக்கிறேனோ அதே மாதிரி இன்னொரு அஞ்சனை பெட்டி ரெண்டு வச்சுருக்கேன். மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் தனியாக வச்சுருப்பேன். ஸோ இது ரெண்டுமே நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்து நம்ம, ஏன்னா முக்கால்வாசி நார்த் இந்தியன்ஸ் பார்த்திங்கன்னா தனியா powder, jeera powder, pepper powder, sambar powder, Kashmiri chilli powder, garam masala, இது எல்லாமே அவங்க தனித்தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளும் அந்த மாதிரி நம்ம தனித்தனியாக வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த அஞ்சனை பெட்டி அப்படிங்கிறது வந்து இந்த ஐந்து பொருட்களும் கிரகங்களை சார்ந்தது தான். இப்போ நீங்கள் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, ஜீரகம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த ஐந்துமே கிரகங்களை சார்ந்தது. இது இது எப்போவுமே நம்ம நிரப்பி தான் வச்சுருக்கணுமே தவிர இது கொஞ்சம் காஞ் ஒரு ரொம்ப ஒன்றுமே இல்லாமையோ இல்லை வந்து தொடச்சோ அந்த மாதிரி நீங்கள் வைக்கவே வைக்காதீங்க. கொஞ்சம் அரைக்கி இருக்கும் போதே அதை நீங்கள் ஃபில் பண்ணுறது நல்லது. நம்ம அஞ்சனை பெட்டி வந்து அன்னபூரணி மாதிரி, நம்ம மகாலட்சுமி மாதிரி. ஸோ கிச்சனில் வந்து மெயினாக அஞ்சனை பெட்டி தான் முக்கியமான ஒன்று. நீங்கள் ஒரு ஒரு கார்னரில் நம்ம உங்கள் கிச்சன் எந்த பக்கம் இருக்கோ அதில் வாஸ்து பார்த்து அதை ஒரு கரெக்டாக அந்த அஞ்சனை பெட்டியை வச்சிங்கன்னா எப்போவுமே ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்கும். அண்ட் அஞ்சனை பெட்டியும் சுத்தமாக வச்சுக்கோங்க. கச்சா முச்சான்னு இறச்சி வைக்காமல் வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் பிளாஸ்டிக்கில் வச்சுருப்பாங்க. ஸோ பிளாஸ்டிக்லேயும் வைக்கிறது அவ்வளோ உச்சித்தம் கிடையாது. பட் அவங்க அவங்களுடைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்றாற் போல் தான் இருக்கும். பித்தளை நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தால் கூட அஞ்சனை பெட்டி பித்தளையில் வைக்கிறது மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.